Good afternoon, friends. Senthamilselvan sir புக்கை வந்து ஃபிஃப்த் அன்னைக்கு வெளியிட்டார். ஆக்சுவலி எல்லாருக்கும் தெரியும், YMCA இதில் வந்து எக்ஸிபிஷன், புக் எக்ஸிபிஷனில் வெளியிட்டார். மணிமேகலை பிரசுரம் வந்து வெளியிட்டது. அதே சமயத்தில் அதுக்கு அடுத்த வாரம் சேம் 12ஆம் தேதி அன்னைக்கு நமக்காக தனியாக ஸ்பெசிஃபிக்காக 11ஆம் தேதி அன்னைக்கு நமக்காக ஸ்பெசிஃபிக்காக தனியாகவே வெளியிட்டார். எல்லாருமே புக்கை வந்து வாங்கியிருக்காங்க. இந்த புக்கை பற்றி சொல்லணுன்னா ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு லா, அதாவது GST லாவை வந்து தமிழில் மொழிபெயர்த்து கொடுக்கறதுன்றது வந்து வெரி டஃப் ஆக்சுவலி. இது வந்து சாதாரண வேலை இல்லை actually. I am also going to try this in future, but the thing is இந்த அளவுக்கு வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்து தர்றது, ஒரு லாவை மொழிபெயர்த்து தர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒன்று, இதை வந்து நார்மலாகவே அவர் என்ன பண்ணியிருக்கலாம், ஒவ்வொரு செக்ஷனாக போட்டு வெளியிட்டிருக்கலாம் ஆக்சுவலி பார்த்தா. ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் இன்னும் நமக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக கேள்வி பதிவு வடிவில் கொடுத்துருக்கார், கொஸ்டின் ஆன்சர் இதில் கொடுத்துருக்காரு. அதுவும் எப்படி கொடுத்துருக்காருன்னா, ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் வருதுன்னா அந்த கொஸ்டின் வந்து படிச்சுட்டு அதுக்கு ஆன்சர் இருக்கும். அந்த ஆன்சரில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் வருதுன்னு வச்சுப்போம், ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா அது நெக்ஸ்ட்டு வர கொஸ்டின்ஸில் சரியாக போயிடும், அந்த சந்தேகம் உங்களுக்கு சரியாக போயிடும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு அவர் ஆக்சுவலி. அதை நான் சொல்லியே ஆகணும் இந்த இடத்துல. அவர் நார்மலாக ஒரு செக்ஷன் வைஸ் வெளியிட்டுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் கிளியராக கொஸ்டின் ஆன்சர் வடிவில் வெளியிட்டது ரொம்ப பாராட்டத்தக்கது ஆக்சுவலி. மற்றபடி நான் வந்து ஒன் பை ஒன் படிச்சுட்டு இருக்கேன். 53 பிரிவுகள் இருக்குது ஆக்சுவலி கொடுத்துருக்காரு அவரே. வரிசைப்படி, வரிசை கிரமப்படி எல்லாத்தையுமே கொடுத்துட்டே வர்றாரு அவர் ஆக்சுவலி. ஸோ இதில் வந்து நான் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் முடியலை ஆக்சுவலி. பட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஒரு கேள்விக்கு பதிலாகப்பட்டது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ரொம்ப தமிழ் கலந்த இங்கிலீஷ் கலந்த தமிழையும் கொடுத்துருக்காரு. ரொம்ப சிம்பிளாக புரிகிற மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த புக்கை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் வாங்கி படித்து, வாங்குறது மட்டும் கிடையாது, படித்து நல்லா பயனடையணுன்றது தான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொருத்தரும் நல்ல ப்ரொஃபஷனில் இருப்பாங்க. அந்த ப்ரொஃபஷனுக்கு நம்மளுடைய லாவை, அதாவது GST லாவை நல்லா புரிஞ்சுட்டு பண்ணுறதுன்றது வெரி இம்பார்ட்டன்ட். நிறைய பேருக்கு வந்து ஆங்கிலம் வந்து அந்த அளவுக்கு வராது. ஸோ தமிழில் படித்து இன்னும் நல்லா புரிஞ்சுட்டு நம்ம வேலை பார்த்தோம்னா it will be good for our clients also. அதுக்கு தான் சொல்ல வரேன். ஸோ எல்லாரும் இந்த புக்கை படித்து பயனடையணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.